Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் கூட சமந்தா வந்து எத்தனை படங்கள் நடிச்சிருக்காங்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் கூட நம்ம சமந்தா வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேங்க. ஓகே, ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில், அதாவது நம்ம தளபதியினுடைய நாற்பதாவது வயசில் கத்தி படத்தில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமந்தா வந்து நம்ம தளபதி கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கதிரேசன் கத்தி அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தம தளபதியினுடைய நாற்பத்தி இரண்டாவது வயசில் தெரி படம் தாங்க. தெரி படத்தில் சமந்தா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து அட்லி டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் டிசிபி விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, தெறிக்க விட்டுருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுங்க. இந்தந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகையில் உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது நம்ம தளபதியினுடைய நாற்பத்தி மூணாவது வயசு தாங்க. அந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா மெர்சல் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தையும் டேரக்டர் அட்லி தான் டேரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து மூணு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன கேரக்டர் நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க, நானே சொல்லிடுறேன். வெற்றி அப்படிங்கிற மேஜிஸ்டன் கே கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாறன் அப்படிங்கிற கேரக்டர்லையும், மூணாவது பார்த்தீங்கன்னா தளபதி, அதாவது மாறன் கேரக்டர் தளபதி அப்படிங்கிற கேரக்டரும் ஒன்று தாங்க. மூணாவது கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேரக்டரையும் சேர்த்து வெற்றி மாறன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த மூணு கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து இசை யார் அமைச்சிருக்காங்க தெரியுமா? ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காங்க. இந்த மூணு படங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தீங்க, இந்த படத்தில் உள்ள பாட்டுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தளபதி விஜயும் சமந்தா ஜோடியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.